நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். என் பெயர் மிஹிரா. ஜெர்மனியில் வசிக்கும் என் மருமகள் நீதிக்கு இந்த அற்புதம் நிகழ்ந்தது. கடந்த 3 நாட்களாக ஸ்ரீ பரஞ்சோதியை தரிசனம் செய்ய ஸ்ரீ அம்மா பகவானிடம் நீதி வேண்டிக் கொண்டிருந்தார். இன்று கூர்க்கில் தன் அம்மாவிடம் பேசும் பொழுது வீடியோ அழைப்பில் ஸ்ரீ பரம்ஜோதி தோன்றினார். அவள் உடனடியாக என்னையும் பஹ்ரைன், கண்ணூர் மற்றும் மைசூர் ஆகிய இடங்களில் பரவியிருக்கும் எங்கள் குடும்பத்தினரையும் இணைத்து கொண்டார். நாங்கள் அனைவரும் மகிமை பொருந்திய மிகவும் பிரகாசமான ஸ்ரீ பரம்ஜோதியை தரிசனம் செய்தோம். அது அசாதாரணமாக இருந்தது. நான் இப்போது நீதிஜியின் வார்த்தைகளில் அற்புதத்தை விவரிக்கிறேன். இன்று மாலை இந்திய நேரப்படி மாலை 6:30 மணிக்கு நான் என் அம்மாவுக்கு போன் செய்த போது அம்மாவின் பின்னால் ஒரு பிரகாசமான ஒளி தெரிந்தது. நான் அதை பார்க்கும்போது அது பெரிதாகி பிரகாசமாக வளர்ந்தது. பரம்ஜோதியை பார்க்க முடிந்தது. என் கண்களில் கண்ணீர் வழிய ஆனந்தத்தில் திளைத்தேன். இது முற்றிலும் விவரிக்க முடியாத அனுபவம். பின்னர் நான் என் மாமியார் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களை அழைத்து அவர்கள் அனைவரையும் ஒரு கான்ஃபரன்ஸ் அழைப்பில் இணைத்தேன். நாங்கள் அனைவரும் அற்புதமான ஆனந்த நிலையில் இருந்தோம். இத்தகைய அற்புதமான அனுபவத்தையும் மகிழ்ச்சியையும் எல்லையற்ற அன்பையும் எங்களுக்கு வழங்கியதற்கு ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நன்றி.